வணக்கம். இது கோபிச்செட்டிப்பாளையம். என் பேர் வந்து வெங்கடசாமி. நான் ஒரு 4-5,000 பாக்கு நடவு போட்டிருக்கிறேங்க. ஒரு 3 ஆண்டு காலம் முடிஞ்சு இப்போ 4வது ஆண்டா ஸ்டார்ட் பண்ணுது. எனக்கு ஃபர்ஸ்ட் ஏரியா வந்து இதில் பாக்கில் நடவு போடுறப்ப நிறைய கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு ஒருத்தர் நெட்சர்ப் ப்ராடக்ட் பற்றி ஒருத்தர் நம்ம சதீஷ்குமார்னு ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாருங்க. நிறைய பாடுவாசி ஆகி டேமேஜ் ஆகி ஆயிரக்கணக்கான நாத்து திரும்ப திரும்ப போட்டுக்கிற சூழ்நிலை அவர் வந்து ரேப்பப்னு ஒரு மருந்து கொண்டாந்து கொடுத்து இதை நடவு போட்டதுக்கப்புறம் கிட்ட ஊற்றி விடுங்கன்னு சொன்னார். நான் மற்ற மரத்துக்கெல்லாம் 5 மில்லி ரேசியாவில் கொடுக்க சொன்னார். கொடுத்ததுக்கப்புறம் நல்லா குரோத் வந்தது. எந்த டேமேஜ் இல்லாத பாடுவாசி இல்லாத நான் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்துச்சுங்க. தொடர்ச்சி அதுக்கப்புறம் நான் ஒரு இப்போ 2-2.5 வருஷம் பயன்படுத்துகிறேன். ஏறக்குறைய 3 வருஷத்தை தாண்ட போகுதுங்க இந்த பாக்கு. எல்லாருமே 4 வருஷம் 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் பாக்கு காய்க்கு வரும், அதுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நெட்சர்ப்பில் ஒரு சில ப்ராடக்ட் தொடர்ச்சியாக நான் 3 மாதத்துக்கு ஒருக்கா பயன்படுத்துங்காட்டி 3வது வருஷத்துலேயே இப்போ ஈல்டுக்கு வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மரமாக நல்ல ரிசல்ட். இப்போவே வந்து ஏக்கரா 2.5 லட்ச ரூபா வரைக்கும் என்கிட்ட கேட்டு ஒரு கான்ட்ராக்டாக பேசி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு 5 ஏக்கராவுக்கு இது வரைக்கும் ஒரு 13 லட்ச ரூபா வந்து கொடுத்துட்டு இப்போ முதல் கட்டிங் எடுத்துக்கிறாங்க. இது கூட நட போட்ட சில மரமெல்லாம் இன்னும் வந்து காய பழைய வராது இருக்குது. மரம் தான் வளர்ந்துட்டு இருக்குது வழியா பெருசாக வரல. இப்போ அந்த பார்த்துட்டு போய் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. பரவாயில்ல, சந்தோஷம். நெட்சர்ப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் ஆரம்பத்தில் கொடுத்தப்போ ஸ்டிம் ரேப்பப் தான் அப்ளை பண்ண சொன்னார். அது நான் அவர் சொன்ன மாதிரி அப்படியே ப்ரொசீஜராக பண்ணிகிட்டே வந்தேன். ரேப்பப்பு அதுக்கப்புறம் பார்த்தா செட்டு என்பிகேவெல்லாம் மரத்துக்கு 2 அல்லது 3 மில்லி அளவில் கொடுக்க சொல்லிட்டு இருந்தாருங்க. மழை காலத்தில் மட்டும் ரேப்பப் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க சொன்னார். 1-2 லேசாக டேமேஜ் ஆகிற மரத்துக்கு குறிப்பாக அந்த ரேப்பப்புங்கிறத ஒரு 2-3 முறை கொடுக்க சொன்னார். அதெல்லாம் தெளிவாக ரெக்கவரி ஆகி வந்திருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்த பார்க்கலையே வந்து 3 வருஷத்துலேயே இந்த காய்ப்பு வந்த மரம் எங்கேயுமே நான் பார்க்கலைங்க. என்னோடது அந்த அளவுக்கு பார்க்குறப்ப மற்றவங்க ஃபீல்டு பார்க்குறப்ப இது ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக தெரியுது எனக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா மரத்தில் இப்போ எவ்வளவு ஈல்டு வந்திருக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரு 50% மேலே இப்போவே 3வது ஆண்டு முடிகிறப்பவே காப்புக்கு வருதுங்க. நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் கெமிக்கல் பயன்படுத்தினப்பெல்லாம் மரம் ரொம்ப குரோத்தாக வந்துச்சுங்க. இதே பக்கத்தில் ஒருத்தர் வச்சிருக்காரு, கெமிக்கல் பண்ணிட்டு இருக்காரு, மரம் வளர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் எதிர்பார்த்த மாதிரி காய்ப்புகளை காணுங்க. மரம் அழகாக தான் இருந்திருக்குது, ஆனால் மரத்தில் காய்ப்பு இல்லை. பட் நெட்சர்ப் பயன்படுத்தி அவர் சொல்றப்போ நம்பிக்கையாக தான் பண்ணேன். எனக்கு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் சொன்னதாக புரிஞ்சது. உண்மையிலே 3 வருஷத்துலேயும் இவ்வளவு காய்ப்பு ஒவ்வொரு மரத்துலையும் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது உண்மையிலுமே எக்ஸலண்டான ரிசல்ட்டுங்க. எந்த கெமிக்கலும் பயன்படுத்தாதே நிறுத்திட்டு 3 வருஷம் பார்ப்போம் அப்படின்னு. குப்பை மட்டும் ஏக்கராவுக்கு வருஷம் ஒரு லோடு 2 லோடு இந்த செட்டுங்கிறத கூட கலக்கி கலக்கி கொடுக்க சொன்னார். ஒரு வருஷத்துல 2 முறை ஒரு மரத்துக்கு 1 கிலோ 2 கிலோ ரேசியோட 2 அடி தள்ளி வச்சேன். நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸான திருப்தியான ரிசல்ட்டுங்க.
நெட்சர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரேப்பப்பு, அப்புறம் ஸ்டிம்ரிச் NPK செட்டெல்லாம் கலக்கி கலக்கி கிட்ட ஊற்ற சொன்னாருங்க. அதே மாதிரி நல்ல வெயில் காலத்தில் மழை காலத்தில் மட்டும் ஸ்டிம்ரிச் இன்டாக்ட் ஸ்ப்ரே கொடுக்க சொன்னார். கொடுத்ததுனால என்னென்னா காய்ப்பு எதுவுமே கொட்டுறது இல்லைங்க, முழுசாவே ஈல்டு வருது. அநேகமாக இன்னொரு 2 ஆண்டு காலத்துக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அவர் ஒரு கணக்கு சொன்னார், 20 கிலோ வரைக்கும் கொண்டு வரலாங்க ஆவரேஜ் அப்படின்னாருங்க. 20 கிலோ வந்ததுன்னா ஏக்கரா ஆல்ரெடி அவர் ஒரு டாக்டருக்கு சத்தியமங்கலத்தில் கொடுத்து 7 லட்ச ரூபா ஒரு ஏக்கரா கடவிட்டு இருக்குது. அதை நான் அடுத்த வருஷமே அந்த 7 லட்ச ரூபா ஏக்கரா வளர்ற அளவுக்கு அமௌண்ட் கொடுக்குற அளவுக்கு இதில் ரிசல்ட் வந்திருக்கு. ஆவரேஜ் அவர் சொல்றது ஒரு மரத்துக்கு 20 கிலோ சொன்னார். என்னுடைய கணக்கு ஒரு சில மரத்தில் பார்க்குறப்ப 20 கிலோ தாண்டி வருமா அப்படிங்கிற அளவுக்கு இப்போவே தெரியுது. இப்போ நீங்கள் பார்க்கல கண்டிப்பாக நேரில். எக்ஸலண்டான ப்ராடக்ட். இந்தியாவில் வந்து எப்படி பாக்குக்கு ஆகட்டு இதே தென்னைக்கு கொடுத்துக்குமே என்னோட ஒரு பார்ட்டில் சூப்பராக இருக்குது. ஆனால் பட் பாக்கு எக்ஸலண்ட் ரிசல்ட்டுங்க. தென்னைக்கு கொடுத்தவங்க நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. என்னோட பவுண்டரியில் இருக்கிற ஒரு 200 மரம் நல்லா காய்ச்சிட்டு இருக்குது. பாக்கில் தான் கிராப் எடுக்கிறது ரொம்ப சிரமமான வேலை. பாக்கு நல்ல வெயில் வரப்ப கொட்டி போயிருங்க, எல்லாம் வருத்தப்படுறாங்க. பட் இதில் எந்த குஞ்சு கொட்டாத முழுசா ஈல்டு வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கொலையில 5 to 7 kilo wait வர அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 4 கொலையெல்லாம் சாதாரண வெட்டில் அப்போ 20 கிலோங்கிறது சிம்பிளாக ஒரு மரத்துக்கு வந்துருங்க. என்னுடைய கணக்கில் 20 கிலோ அப்படிங்கிறது வந்து 800 மரத்துக்கு 16 டன்னுங்க. இன்னைக்கு கணக்கு போட்டால் 8 லட்ச ரூபா 50 ரூபா எனக்கு கிலோ போட்டாலும் அவர் வியாபாரி நம்மகிட்ட 7 லட்ச ரூபா தாராளமாக கொடுத்து எடுப்பார். ஆல்ரெடி ஒரு டாக்டர் எடுத்துட்டு இருக்கிறத நம்ம போய் பாட்டு வந்துருங்க. கண்டிப்பாக பயன்படுத்துங்க, எக்ஸலண்டான ரிசல்ட். விவசாயிக்கு ஆரம்பத்தில் பார்த்தா செலவு அதிகமாக வருமோ ஒரு ஃபீல் பண்ண நான். ஆனால் இவ்வளவு ரிசல்ட் கொடுக்குன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. நல்லா இருக்கு, நிச்சயமா எல்லாரும் பயன்படுத்தலாம். விவசாயிக்கு இன்னும் குறிப்பாக தென்னை பாக்குல எல்லாம் கிடைச்சது ஒரு இந்த மாதிரி ப்ராடக்ட் வரப்பிரசாதம். ஏன்னா நான் 50 வருஷமா நான் கெமிக்கலை தவிர வேற எதுவும் தெரியாத வச்சுட்டு இருந்தவன் எனக்கு இந்த பாக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்லி இவ்வளவு ரிசல்ட் வருங்கிறதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. அவர் முதல் சொன்னப்போ சரி அவர் சொல்றதுக்காக தான் பயன்படுத்தினேன். ஆனா இன்னைக்கு எக்ஸலண்ட் ரிசல்ட்டுங்க. 20 கிலோ சொன்னாரு. ஆனா சில மரத்துல 20 கிலோ தாண்டி வருங்கிறது என்னுடைய கணக்கு. வெயிட் எல்லாம் கொலையெல்லாம் பாக்குறப்போ ஒரு கட்டிங் எடுத்துக்கிறாங்க, ஏக்கரா 2.5 லட்சம் கொடுத்து இப்போ எடுத்தாச்சுங்க. அடுத்த கட்டிங்ல இன்னும் 2 கட்டிங்ல ஏக்கரா 7 லட்சம் ரூபாய்க்கு கேரண்டி அடைவிடும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எல்லாம் விவசாயிகளுக்கு கிடைக்கிறது, அதுவும் போய் கொண்டு போய் என்னை கம்பல் பண்ணி தான் அதை பயன்படுத்த வச்சாங்க. ஆரம்பத்தில் லேசா ஃபீல் இங்க இருந்தது செலவு அதிகம்னு. ஆனா இன்னைக்கு அவர் சொன்னதுல அதாவது 50% தான் பண்ற, அதே போதுன்ட்டார். ஏதாச்சும் குறப்ப ஒட்டுறாப்பழம் தான் மட்டும் குறிப்பிட்ட ஸ்ப்ரே சொல்ற கண்டிப்பா பண்ணுங்க, கேரண்டி ஒன்றும் கொட்டாதுன்னு சொல்லிக்கிறாரு. மேலுமே அந்த நெட்சர்ப் ப்ராடக்ட் பெரிய பெரிய நன்றி சொல்லணும், அதை கொடுத்தவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். வணக்கங்க.